ஐக்கிய அரபு அமீரகத்துல உள்ள Sharjah, Ajman, Umm Al Quwain, Ras Al Khaimah, Fujairah ஆகிய வடக்கு எமிரேட்களை இந்த மாசத்துல இருந்து தனியார் நிறுவன முதலாளிகள் தங்களுடைய ஊழியர்களுக்கு ரெசிடென்ஸ் அனுமதிகளை வழங்குவதற்கு இல்ல புதுப்பிக்கிறதுக்கு ஒரு முன் நிபந்தனையா மருத்துவ காப்பீட்டு கொள்கையை பெறணும் அப்படின்னு மொக்ரே அறிவிச்சிருக்காங்க. இந்த பேசிக் மெடிக்கல் இன்சூரன்ஸ் ஊழியர்களுக்கு முக்கியமானதா இருந்தாலுமே இது அவங்களோட குடும்ப உறுப்பினர்களுக்கு நீட்டிக்கப்படுமா அப்படிங்கிற கேள்விதான் இப்ப எல்லாருக்குமே இருக்கு. பொதுவா ஸ்பான்சர்களை சார்ந்தவர்கள் மற்றும் குடும்பத்தினரின் விசா நடைமுறையின் போது அவங்களுக்கு சுகாதார காப்பீடு தேவைப்படுது. துபாய் மற்றும் அபுதாபிக்கு ஏற்ப இருக்கும் அங்க ஸ்பான்சர்கள் தங்கள் குடும்பங்கள் மற்றும் சார்ந்திருப்பவர்களின் சுகாதார காப்பீட்டை ஏற்பாடு செய்ய வேண்டும். வடக்கு எமிரேட்ஸ்ல இருக்கக்கூடிய ஸ்பான்சர்கள் அவங்களோட குடும்ப உறுப்பினர்களுக்கு சுகாதார காப்பீட்டை பெறணும். காப்பீட்டு கொள்கைப்படி ஸ்பான்சர்கள் தங்கள் குடும்பத்தின் ஒட்டுமொத்த சுகாதார தேவைகளை நிவர்த்தி செய்ய வரையறுக்கப்பட்ட கவரேஜ் போதுமானதா அப்படிங்கிறத கவனமா நீங்க பார்க்கணும். வருஷத்துக்கு 320 திர்ஹம்ஸ், இதுதான் வடக்கு எமிரேட்ஸ்ல இருக்கக்கூடிய ஸ்பான்சர்களோட குடும்பங்களுக்கு ரொம்பவே மலிவான சுகாதார காப்பீடு திட்டம். இந்த திட்டம் தான் மக்கள் தொகையில முக்கால்வாசி பேரு காப்பீடு வைத்திருப்பதற்கு காரணமா இருக்கு. இந்த திட்டத்துல நாள்பட்ட நோய்களால் பாதிக்கப்பட்ட தொழிலாளர்களுக்கு காத்திருக்கும் காலம் இருக்காது அப்படின்னு சொல்றாங்க. இந்த புதிய திட்டம் 1ல இருந்து 64 வயது இருக்கிறவங்களை உள்ளடக்கியது. இந்த வயசுக்கு மேற்பட்டவங்க மருத்துவ அறிக்கை படிவத்தை பூர்த்தி செய்து சமீபத்திய உடல்நலம் குறித்த தகவல்களை இணைக்கணும். இந்த பேக்கேஜ்ல நோயாளிகள் மருத்துவ சிகிச்சை அல்லது அறுவை சிகிச்சைக்காக மருத்துவமனையில அட்மிட் செய்யப்பட்டா உள்நோயாளிக்கான சிகிச்சைக்கான 20% கூட்டு கட்டணத்துடன் சிகிச்சை செலவுகளும் கவரேஜ் ஆகும். அது மட்டும் இல்லாம காப்பீடு செய்தவர் ஒரு வருடத்திற்கு 1000 திர்ஹம்ஸ் உடன் மருந்துகள் உட்பட ஒரு வருகைக்கு அதிகபட்சமா 500 திர்ஹம் செலுத்துறாங்கன்னா இந்த வரம்புக்கு அப்பால் இன்சூரன்ஸ் நிறுவனம் 100% சிகிச்சை செலவுக்கு ஈடு செய்யப்படும்னு சொல்றாங்க. மருத்துவமனையில ஸ்டே பண்ண வேண்டிய அவசியம் இல்லாத நோய்களுக்கு வந்து கோ பேமெண்ட் 25% தராங்க. காப்பீடு செஞ்சவங்க ஒரு வருகைக்கு அதிகபட்சமா 100 திர்ஹம் செலுத்துறாங்க. 7 நாள் தொடர்ந்து வர மாதிரி இருக்குன்னா அவங்களுக்கு கோ பேமெண்ட் எதுவுமே தேவையில்லை. ஆண்டு வரம்பு 1500 திர்ஹம்ஸோட மருந்துங்களுக்கு இணை கட்டணங்கள் 30% இருக்கணும். இந்த மருத்துவ காப்பீடு திட்டம் இப்போ அபுதாபி, துபாயில இருக்கக்கூடிய தனியார் ஊழியர்கள் எல்லாருக்குமே கட்டாயமாக்கியிருக்காங்க.
மேலும் இது போன்ற லேட்டஸ்ட் ஐக்கிய அரபு அமீரக செய்திகளுக்கு நம்ம Khaleej Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.